Welcome to our channel. இது வந்து கருங்காலி மாலை. இது வந்து நாங்கள் கேட்குறவங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி.
வந்து எல்லாருமே வந்து
ஒரு மா ஒரு மாலை வந்து ஒன் சிக்ஸ்டி. இது எந்த அளவுக்கு இது சீப்பாக இல்லை வந்து காஸ்ட்லியா அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாது. பட்டு எங்களுக்கு கிடைக்கிது, வாங்கி கொடுக்குறாங்க தெரிஞ்சவங்க.
சைடு
அது வந்து வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து போடுறதுனால வந்து ரொம்ப நல்லது, வீட்டுக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. திருஷ்டி படுறது, காற்று கருப்பு அண்டாது இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் போடலான்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Welcome to our channel. இது வந்து கருங்காலி மாலை. இது வந்து நாங்கள் கேட்குறவங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி.
வந்து எல்லாருமே வந்து
ஒரு மா ஒரு மாலை வந்து ஒன் சிக்ஸ்டி. இது எந்த அளவுக்கு இது சீப்பாக இல்லை வந்து காஸ்ட்லியா அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாது. பட்டு எங்களுக்கு கிடைக்கிது, வாங்கி கொடுக்குறாங்க தெரிஞ்சவங்க. அது வந்து வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து போடுறதுனால வந்து ரொம்ப நல்லது, வீட்டுக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. திருஷ்டி படுறது, காற்று கருப்பு அண்டாது இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் போடலான்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Welcome to our channel. இது வந்து கருங்காலி மாலை. இது வந்து நாங்கள் கேட்குறவங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி.
வந்து எல்லாருமே வந்து
ஒரு மா ஒரு மாலை வந்து ஒன் சிக்ஸ்டி. இது எந்த அளவுக்கு இது சீப்பாக இல்லை வந்து காஸ்ட்லியா அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாது. பட்டு எங்களுக்கு கிடைக்கிது, வாங்கி கொடுக்குறாங்க தெரிஞ்சவங்க.
சைடு
அது வந்து வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து போடுறதுனால வந்து ரொம்ப நல்லது, வீட்டுக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. திருஷ்டி படுறது, காற்று கருப்பு அண்டாது இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் போடலான்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.